யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் போலீசார் துரத்தி வந்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து கடைகளுக்குள் புகுந்து மோதியதில் மூவர் படுகாயமடைந்தனர் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இன்று இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடம் மணியளவில் நவாலி மூத்த நைனார் ஆலயத்திற்கு முன்பாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது மானிப்பாய் போலீசார் கார் ஒன்றினை துரத்தி வந்த நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் வீதியோரத்தில் இருந்து தையல் கடை மற்றும் மற்றொரு கடைக்குள் புகுந்து மோதியுள்ளது விபத்து நடந்த நேரத்தில் தையல் கடையின் முன்னால் நின்று கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்தனர் அவர்கள் அனைவரும் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இந்த விபத்தில் இரண்டு கடைகளும் மூன்று தையல் இயந்திரங்களும் முற்றாக சேதமடைந்துள்ளன விபத்தை ஏற்படுத்திய காரின் சாரதி மானிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் போலீசார் துரத்தி வந்தமையாலேயே கார் மிக வேகமாக வந்து விபத்துக்குள்ளானதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் ஏற்பட்ட பதற்றமான சூழலை தணிக்க விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது